நேயர்களுக்கு வணக்கம். GMK Novels சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் நிறைவென்பது நீ, அத்தியாயம் பதினொன்று. புகழ் இந்திய மண்ணை தொட்டதுமே அருவியை பார்க்க போகும் நொடிகளுக்கு என காத்திருக்க ஆரம்பித்து விட்டான். யாருக்கும் சொல்லாது வீட்டுக்கு வந்தவனை பார்த்ததும் கங்கா அழுதுவிட்டார். இரண்டு வருடமாகிறது அவனை நேரில் பார்த்து. அவனை கட்டிக்கொண்ட அம்மாவை பார்த்து புகழுக்கும் கண்கள் ஈரமாகி போய் இருந்தது. அவனின் அத்தையும் ரம்யாவின் அம்மாவுமான ரேணுகா தங்களை விட்டு போனதற்காக என அவனை முதுகில் அடித்து வரவேற்க புகழ் முகத்தில் அழுகை போய் சிரிப்பு வந்தது. வந்தவன் ஹாலில் எல்லாவற்றையும் போட்டுவிட்டு அப்படியே அம்மாவின் மடியில் படுத்துக்கொண்டான். கங்கா தலைவருடி விட பயணக்களைப்பின் ஜெட்லாக் அவனை உறக்கத்தில் தள்ளியது. புகழ் கண்கள் அசந்து தூங்க முதுகில் விழுந்த அடியில் சட்டென கண் திறந்து பார்க்க சபரி முறைத்து கொண்டு நின்றிருந்தான். எதுக்கு எருமை இங்க வந்த? உன்னை யாரும் இங்க வர சொல்லலையே. உன்னை பார்க்க யாரும் வரல. அவன் நம்ம யாரையும் பார்க்கவே வரல சபரி. அவன் அருவியை பார்க்க வந்திருக்கான். அவளை பார்க்க வரேன்னு சொல்லியிருந்தா ரம்யாவே வேண்டான்னு சொல்லியிருப்பா. அருவி என்ற பெயரில் புகழ் எழுந்து அமர ரம்யா மறைந்து கொள்ள சமையலறை உள்ளே சென்றுவிட கங்கா, ரேணுகா, சபரி மூவரும் அவனையே பார்க்க, எங்க கிட்ட முன்னாடியே சொல்லி இருக்கலாமே புகழ், நாங்களும் உன்னோட தேடி இருப்போம்ல கங்கா கேட்க, இல்லம்மா, அப்பா இருந்த இடத்துக்கு திரும்ப போகணும், பழைய ஞாபகம் எல்லாம் வரும், உங்களை காயப்படுத்த வேண்டாம் தான் சொல்லலை. நான் தேடினேம்மா, அப்பாவையும் பார்த்தேன். அந்த ஆளை விடுடா, அருவி கிடைக்கலையா? இல்லம்மா, அவ கொஞ்ச நாள்ல வேற ஊர் மாறி போயிட்டான்னு சொன்னாங்க. எந்த ஊருன்னு அவங்களுக்கு ஞாபகம் இல்லை.
எருமை மாதிரி வளர்ந்திருக்கியே, அம்மா அத்தை கிட்ட சொல்லல சரி, என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல. அவ்வளோ அந்நியமா நான் உனக்கு? சபரி கேட்டதும் புகழ் தலைகுனிந்து கொண்டான். எங்க எல்லாரையும் விட அப்பா மேல உனக்கு அதிக வெறுப்பு. அவர் இருந்த இடத்துக்கு திரும்ப போகக்கூடாதுன்னு தானே நம்ம தமிழ்நாட்டுக்கே போகாம பெங்களூர்ல இருக்கோம். எப்படி அங்க திரும்ப போகணும் தேடணும்னு உன்கிட்ட சொல்ல முடியும்? அந்த ஆளு இருந்தும் கெடுத்தான், இல்லாமலும் கெடுத்தான். அப்பான்னு சொல்லாத, எரியுது எனக்கு. சரி, அடுத்து என்ன செய்ய போற? தேவதாஸ் மாதிரி தாடியோட அருவி அருவின்னு புலம்பி திரிய போறியா? இல்ல, இப்போதைக்கு அருவியை பார்க்கணும், அவ்வளோதான். அம்மா பொண்ணு பார்த்தா கல்யாணம் பண்ணிப்பதானே புகழ்? அம்மா ரெண்டு வருஷம் விடுமா, அதுக்குள்ள என் மனசை சரி பண்ணிட்டு வரேன். நீ சொல்ற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன். அந்த ராணி மங்கம்மா மேல எப்படிடா உனக்கு காதல் வந்துச்சு? பாப்பா சரியான முரடு, யாருக்கும் மரியாதை தராத ஈகோ பிடிச்ச கழுத. புகழ் எழுந்து அவன் மேல் விழுந்திருக்க கங்கா இருவரையும் பார்த்து கத்த ரேணுகா வாய்விட்டு சிரித்திருந்தார். டேய் சர்பத், யாருடா மங்கம்மா? அவளுக்கு ஒன்றும் ஈகோ இல்லை, அதுதான் அவ இயல்பு, அதான் அவளுக்கு அழகு. அவனின் கழுத்தை நெருக்கி பிடித்து புகழ் சொல்ல சபரி அவனை உதைத்து கீழே தள்ளியிருந்தான். டேய் சபரி, அவனை விடுடா. ஏழு கழுத வயசாகியும் இதுங்க சண்டை போட்டுட்டு இருக்குதுங்க பாரு. சிரிக்காத ரேணு, நீ இவனை பிடி. ரம்யா இங்க வா, உன் புருஷனை பாரு. கங்கா கத்தியது இருவரின் காதிலும் விழவே இல்லை. சபரி அவனின் மேலே விழுந்திருக்க புகழ் அவனுக்கு கூச்சம் காட்ட, சபரி புகழை கிள்ளி வைக்க, அதற்கும் புகழ் அடிக்க புகழின் கையை மடக்கி பிடித்து கொண்டான். சர்பத் வலிக்குதுடா, விடு. மரியாதையா அண்ணா இல்ல சபரின்னு கூப்பிடு. சர்பத்னு சொன்னா கையை முறிச்சு கொடுத்துருவேன். அப்படிதான் சொல்வேன் சர்பத். சபரி இன்னும் அவன் கையை முறுக்க புகழ் அண்ணா சரண்டர் என சொல்ல சபரி அவன் மீதிருந்து எழுந்திருந்தான். புகழ் கையை உதறிவிட்டு கொண்டு சபரியை பார்த்து, என் அருவி இல்லாம போயிருந்தா ரம்யா மேல நீ வச்சிருந்த காதலை உணராம போயிருப்ப. உன் காதலை உனக்கே உணர்த்தின அருவிய நன்றியே இல்லாம கிண்டல் பண்ணலாமா அண்ணா நீ? ஆனாலும் அருவி உனக்கும் ரம்ஸ்க்கும் சரியாதான் பேர் வச்சிருக்கால. சர்பத் என புகழ் இழுத்து அவன் பெயரை சொல்ல சபரி அவனை அடிக்க எழ புகழ் முன்னெச்சரிக்கையாக நின்றிருந்தவன் அறைக்குள் ஓடி கதவை சாற்றியிருந்தான். சபரிக்கும் இப்போது அருவியை நினைத்து சிரிப்பு வந்தது. இரு நாளும் தூங்கி அவனின் ஜெட்லாக்கை சரி செய்தவன் அன்று காலையில் எழுந்து குளித்து கிளம்பியிருந்தான். அவன் அருவியை காணதான் கிளம்புகிறான் என அனைவருக்கும் தெரிந்து போக இயல்பாக விட்டுவிட்டனர்.
அருவியை பார்க்க போறேன்னு தெரியுது, அவளுக்கு ஏதாவது பிடிச்சதை வாங்கிட்டு போ. அவங்களுக்கு கல்யாண பரிசு கொடுக்க ஏதாவது வாங்கினியா? கங்கா கேட்க ரேணுகா அவரை முறைத்தார். நான் என்ன தப்பா கேட்டேன் இப்போ? நீ எதுக்கு என்ன முறைக்கிற? அண்ணி, அவன் நேரடியா போய் அருவி முன்னாடி நின்று அவனை அறிமுகம் பண்ணி பரிசு கொடுத்து வாழ்த்து சொல்லணும், அதானே நீங்க சொல்ல வரீங்க? ஆமா. அப்போ ஏண்டா எனக்கு கல்யாணம் ஆனது தெரிஞ்சும் இத்தனை நாள் ஏன் பார்க்க வரலன்னு அருவி கேட்டா என்ன சொல்றது? இது எதிர்பாராத சந்திப்பா இருக்கணும், அதான் நல்லது. அப்பதான் அவளுக்கு கல்யாணம் ஆனதே தெரிஞ்ச மாதிரி புகழ் பேசணும், அதான் இயல்பா இருக்கும். இல்லைன்னா தேவையில்லாத சந்தேகம்தான் வரும். ரேணுகா சொல்லவும் தான் கங்கா நிலைமையை உணர்ந்திருந்தார். புகழ் அவன் கிளம்புவதில்தான் கவனமாக இருந்தான். இப்போ இவ்வளோ அவசரமா அவளை பார்க்க போகணுமா? எனக்கு இன்னும் இருபத்தி ரெண்டு நாள்ல நியூயார்க் கிளம்பணும். ப்ராஜெக்ட் இடையில எமர்ஜென்சின்னு சொல்லி வந்திருக்கேன், எனக்கு நேரம் இல்லை. புகழ் சில பெட்டியை எடுத்து அவன் பையில் வைக்க அதை பார்த்து கங்கா என்னவென்று கேள்வி கேட்க, ஹோம்மேட் சாக்லேட், அவ ஒரு சாக்லேட் பைத்தியம், இதை கொடுக்க ஒரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்தேன்னு தான் அவகிட்ட பொய்யே சொல்ல போறேன். உலகத்திலேயே அம்மா கிட்ட சொல்லிட்டு போய் காதலி கிட்ட பொய் சொல்ற பையன் நீ தான் தெரியுமா? எனக்கு பயங்கரமா கண்ணு வேர்க்குது. சபரி கண்களை பொய்யாக துடைக்க ரம்யா அவனை முறைத்திருந்தாள். பத்திரமா போயிட்டு வாடா, அடுத்த முறை நீ போகும்போது நானும் ரம்யாவும் வருவோம். அவளை பார்க்கணும் எனக்கும். வாயாடி, போட்டோல பூனை மாதிரி இருக்கா, ஆனா அது பெண் புலி. சபரி சொல்லி சிரிக்க புகழும் சிரித்து தலையாட்டி அனைவரிடமும் விடைபெற்று கொண்டு கோவை செல்ல விமானம் பிடித்திருந்தான். கோவையை தொட்டதும் மனம் நிலையின்றி துடிக்க ஆரம்பித்தது. நல்ல ஐந்து நட்சத்திர ஓட்டல் ஒன்றில் அறை எடுத்தவன் உண்டு உறங்கியிருந்தான். மாலை எழுந்து இரண்டு சாக்லேட் பெட்டிகளை எடுத்துக்கொண்டு அருவியின் வீடு இருக்கும் வீதிக்கு அருகிலுள்ள ஒரு டீ கடையில் அமர்ந்து கொண்டான். டீ ஆர்டர் செய்து அவன் கைக்கு வர அருவியும் அவளின் டூ வீலரில் வந்து வீட்டின் முன் நின்றாள். புகழ் கவனத்தை அவளின் வீட்டின் மேல் வைக்க அருவி ஒரு பையோடு எங்கோ கிளம்ப புகழ் டீக்கு காசை கொடுத்து அவளின் வண்டி எண்ணை பார்த்து கொண்டு ஒரு ஆட்டோ பிடித்திருந்தான். அவளை பின்தொடர சொல்ல ஆட்டோ ஓட்டுநர் அவனை சந்தேகமாக பார்க்க, நான் அவ என் ஃப்ரெண்டு, பார்த்து பல வருஷம் ஆச்சு, இன்ப அதிர்ச்சி கொடுப்போம் தான் ஃபாலோ பண்ண சொன்னேன்.
ஏன் தம்பி, அந்த பொண்ணு தெரியுமா? ஏன் நான் இப்படி கேட்குறீங்க? சண்டைக்காரி உங்க கூடவும் சண்டை போட்டாளா? இல்லை தம்பி, அந்த பிள்ளையோட புருஷன் செத்து போயிடுச்சு. அது இன்னும் தாலி அறுக்காம அந்த பையன் வருவான்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. பைத்தியம் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. அண்ணா, என்ன அண்ணா சொல்றீங்க? அர்ஜுனுக்கு என்னாச்சு? அந்த பையனுக்கு கார் ஆக்சிடென்ட் தம்பி. நொறுங்கி போய் கார் மட்டும்தான் கிடச்சிருக்கு, பாடி கிடைக்கல. இந்த பொண்ணு அவருக்கு எதுவும் ஆகலைன்னு சொல்லிட்டு இருக்கு. புகழுக்கு நெஞ்சு அடைத்து கொண்டது. அவரிடம் தண்ணீர் கேட்டு வாங்கி குடித்தவன் கைகள் இன்னும் நடுங்க ஆட்டோ ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட் முன் நின்றது. அருவி வண்டியை பார்க் செய்ய உள்ளே போக புகழும் அவளை தேடி கடையின் உள்ளே சென்றான். உள்ளே வந்தவன் நிலாவை கண்டு நிலாவின் நெற்றியில் முத்தம் வைக்க நிலா கண்கலங்கியிருந்தாள். டாக்டர் அழைத்து செய்தியை உறுதி செய்ய அவள் இரண்டு மாதம் கர்ப்பம் என அறிந்து நிதின் டாக்டருக்கு நன்றி கூறியிருந்தான். இல்லம் வந்தவன் மாமனார் மாமியாரிடம் விஷயத்தை சொல்ல அங்கே மிதுல் வந்தான். வந்தவனுக்கு நிதின் செய்தியை சொல்ல மிதுல் கர்ப்பம் என்ற செய்தியை கேட்டு நிலாவை உற்று பார்த்தவன் மயங்கி சரிந்திருந்தான். நிதின் அவனை பிடிக்க அவன் உச்சரித்த கடைசி வார்த்தை அருவி. அவசரமாக மருத்துவமனைக்கு அவனை அழைத்துச் செல்ல மருத்துவர் அவனை பரிசோதனை செய்து நினைவு மீட்கும் அதிர்வில் வரும் மயக்கம் எனவும் அவன் ஓய்வு எடுக்க வேண்டும் எனவும் கூறி சென்றிருக்க நிதின் கவலையாக அவன் சொன்ன வார்த்தையை உச்சரித்து பார்த்தான். அந்த வார்த்தைக்கும் அவனுக்கும் என்ன சம்பந்தம் என யோசித்து மிதுல் மயக்கம் தெளிய காத்திருந்தான். மிதுலின் நினைவில் தெளிவில்லாத பல காட்சிகள். அவள் கர்ப்பம் என சொன்னது, சாக்லேட் வாங்கி வர சொன்னது, பள்ளி குழந்தைகள், மெத்தை தயாரிப்பு, கார் தடம் புரண்டது, அவனின் காலில் பட்ட காயம், அலறி துடித்த அவன் முகம், தான் கர்ப்பம் என தன்னவள் சொன்னது மீண்டும் காதில் கேட்க மிதுல் எழுந்து அமர்ந்திருந்தான். நிதின் பதறிப்போய் அவன் அருகே வர மிதுல் அவனை பார்த்து அழுதான். என்னாச்சு மிதுல்? ஒன்றும் இல்லை அண்ணா, அவ கர்ப்பமா இருந்தா. எனக்கு ஆக்சிடென்ட் ஆனப்போ அவ கர்ப்பமா இருந்தா. என் பொண்டாட்டியை பார்க்கணும், என் குழந்தை அவ வயிற்றுல. மிதுலின் உடல் நடுக்கம் எடுக்க டாக்டர் வந்து அவனை அமைதிப்படுத்தும் முன் மீண்டும் மயங்கியிருந்தான். நிதின் பயந்து போயிருந்தான். மிதுலின் துடிப்பும் அழுகையும் தகப்பனாகி இருக்கும் அவனுக்கும் புரிந்தது. மிதுல் மயக்கம் தெளிந்து எழுவான் என நிதின் காத்திருக்க அவனோ அவன் நினைவுகளில் மூழ்கி அனைத்தும் மறக்கும் நிலைக்கு சென்று கொண்டிருந்தான்.
நிறைவென்பது நீ, அத்தியாயம் பன்னிரண்டு. மிதுலின் நிலை மோசமாக அவனுக்கு ஆபரேஷன் செய்ய வேண்டும் என கூறினர். நிதின் அதற்கு ஏற்பாடு செய்திருந்தான். மிதுலுக்கு ஆபரேஷன் நடந்தது. அவனுக்கு எதுவும் ஆகிவிடக்கூடாது என நிதினின் மனம் துடித்தது. நிலாவை எண்ணி கோபமும் வந்தது. அவளின் கவனமற்ற செயல்தான் காரணம். மிதுல் இன்று அவன் மனைவி, குழந்தை என இழந்து அவர்களை தேடி தவித்து கிடக்கிறான். எத்தனை அழுத்தம் அவன் மீது, எப்படி தாங்கும் அவன் நெஞ்சம் என நிதின் கவலை கொண்டான். ஆபரேஷன் முடிந்திருக்க மிதுல் மயக்கம் தெளிந்து எழ காத்திருந்தனர். ஆனால் குறிப்பிட்ட நேரத்திற்குள் அவன் எழவில்லை. நிதின் கவலை கொண்டு மருத்துவர்களிடம் கேட்க, இது போல சில சமயங்கள்ல நடக்கும் தான். அவன் உடல் நலத்துல எந்த குறையும் இல்லை. அவருக்கான ஓய்வு இது, சீக்கிரம் சரியாகிடும். அவரோட அடிக்கடி பேசுங்க, அதுவே அவரை சீக்கிரம் இந்த கோமாவிலிருந்து எழுப்பிவிடும். நிதின் சரியென தலையசைத்தான். அவன் மிதுல் அறையை நோக்கி செல்ல நிலாவும் அவனோடு மருத்துவமனை வந்திருந்தாள். அவளை வரவேண்டாம் என நிதின் கூறியிருந்தும் மிதுலை காண வந்திருந்தாள். இருவரும் அவனை காண செல்ல மிதுல் உறக்கத்தில் இருந்தான். மூடியிருக்கும் அவன் கண்கள் மட்டும் சில நேரம் அசைந்தது. அவன் மூளை எதையோ அவனுக்கு காட்டுகிறது போல விழிகளை உருட்டி பின்தொடர்ந்து கொண்டிருந்தான். பின்தொடர்ந்து சென்றவன் துக்கம் மறைத்து மனதில் தைரியம் சேர்த்து காய்களை எடுத்துக்கொண்டு இருந்தவள் முகத்தின் முன்னே சொடக்கு போட சட்டென திரும்பி பார்த்தவள் முன்னே புகழ் புன்னகையோடு நிற்க அருவியின் கண்கள் சட்டென விரிந்து புன்னகை பூத்தது. டேய் கையேந்தி, எப்படி இருக்க? வாயாடி, இன்னும் என் பேரை மறக்கலையா நீ? மாயா பஜார் மாதிரி எங்கடா காணாம போனீங்க? எல்லாம் சந்தர்ப்ப சூழ்நிலை, இப்போ பெங்களூர்ல இருக்கோம். அப்போ இங்க என்ன பண்ற? புகழ் கையில் இருக்கும் சாக்லேட் பெட்டியை காட்டி, நியூயார்க்ல வேலை, இப்போ லீவ்ல அம்மாவை பார்க்க வந்தேன். ஃப்ரெண்டு கேட்டான்னு வாங்கிட்டு வந்தேன். கடைக்கு முன்னாடி நில்லு, வந்து பிக் பண்றேன்னு சொன்னான். அதுக்குள்ள உன்னை பார்த்துட்டேன். நம்ம வாயாடி கழுததானான்னு பார்க்க பின்னாடியே வந்தேன். பாரேன், ஆச்சரியம், அருவிதான். சரி, உன் ஃப்ரெண்டை நாளைக்கு பாரு, இப்போ என்னோட வீட்டுக்கு வா, அப்பா பார்த்தா சந்தோஷப்படுவார். அப்புறம் நிறைய கதை வேற கேட்கணும். இந்தா இந்த ட்ராலியை தள்ளு. நீ மாறவே இல்லை அருவி, அப்படியே இருக்க. இத்தனை வருஷம் பேசாம இருந்த மாதிரியே இல்லை. நீ மாறிட்டியே, வெள்ளைக்கார மாதிரி இருக்க, மூஞ்சில மீச தாடி கூட இல்லாம, பார்க்க வேற கொஞ்சமே கொஞ்சம் அழகா வேற இருக்க. ஆனா இப்போ உனக்கு கையேந்தி தான் சரியான பேர்.
பேசிக்கொண்டே ஷாப்பிங் முடித்து பில் தொகையை கொடுத்து அவன் கையில் பையையும் கொடுத்து வண்டியின் பின்னே ஏற சொன்னாள். அருவியின் பின்னே அமர்ந்தவனுக்கு இதயம் ஒரு பக்கம் அடித்துக்கொள்ள, இன்னொரு பக்கம் எப்படி இவள் இத்தனை இயல்பாக இருக்கிறாள் என்று சந்தேகம் வந்தது. வீட்டிற்கு வந்து பிரபாகரனிடமும் வள்ளியிடமும் அறிமுகம் செய்து வைக்க பிரபாகரன் முகத்தில் புன்னகை. இருவரையும் பேசவிட்டு அவள் அறைக்கு சென்றவள் நைட்டி மாற்றி வர இரவு சமையலை செய்ய ஆரம்பித்திருந்தாள். புகழுக்கு பிடித்த சப்பாத்தி முட்டை குழம்பு செய்தவள் அனைவரையும் சாப்பிட அழைத்தாள். அத்தை, அப்பா, புகழ் என மூவருக்கும் பரிமாறி அவளுக்கும் வைத்துக்கொண்டு உண்ண ஆரம்பித்திருந்தாள். உண்ட அவன் கண்கள் வீட்டில் சுற்றி பார்க்க அர்ஜுனின் படமே இல்லை. அவளின் அம்மா, மாமா, தாத்தா, பாட்டி படங்களுக்கு மாலையும் விளக்கும் இருக்க அர்ஜுன் படம் இல்லாதது அவனை கலங்க செய்தது. பிரபாகரன் பேசும்போது கூறிவிட்டார், ஆட்டோ டிரைவர் கூறியது உண்மை என. ஆனால் இவளோ எந்த சலனமும் இல்லாது இருக்கிறாள். அர்ஜுனின் இழப்பால் புத்தி பேதலித்து போய்விட்டாளோ என எண்ணும் அளவுக்கு இருந்தது அவளின் செயல். உண்டு முடித்திருக்க வீட்டின் பின்புறம் இருக்கும் வேப்ப மரத்தின் கீழ் அவனை அழைத்து வந்திருந்தாள். அந்த மரத்தின் கீழ் இருந்த பெரிய திண்ணைகளில் அமர்ந்தவாறு அவனையும் அமர சொன்னாள். புகழ் அமர, அர்ஜுன் இல்லைன்னு எல்லாரும் சொல்றாங்க. எனக்கு அவர் சாகலன்னு ஒரு நம்பிக்கை. எனக்கு தெரியும் அவர் வந்துருவாரு. எல்லாரும் என்ன பைத்தியம்னு சொல்றாங்க. அவர் செத்து போயிட்டாருன்னு நம்ப வைக்க முயற்சி பண்றாங்க. எனக்கு அது உண்மையா இருந்தாலும் நம்ப விருப்பம் இல்லை. அவர் என்னை பொறுத்தவரை சாகவே இல்லை. இழப்பு உணராத என் மனசு அவர் சாகலன்னு சொல்லுது. நான் என்ன செய்வேன்? புரியுது அருவி. தாலி அறுத்து பூ போட்டு இழந்துட்டா நீ இந்த இழப்பை உணர்ந்துட்டேன்னு இவங்க ஏத்துப்பாங்க. உனக்கு இந்த பைத்தியக்கார பட்டம் இருக்காது. ஆனா யாரோ நம்ம நம்புறதுக்காக நம்ம நம்பிக்கையை இழக்க முடியாதே. அருவி ஆம் என தலையாட்ட புகழ் லேசாய் புன்னகை செய்தான். நீ மாறவே இல்லை அருவி. உன் அம்மா போன அப்போ பார்த்த அதே மாதிரி இருக்க. உன் அளவுக்கு திடமான ஒருத்திய நான் பார்த்ததே இல்லை. ஏய், சர்பத் என்ன பண்றான்? ரம்ஸ் என்ன பண்ணுது? அட்ரஸ், ஃபோன் நம்பர் எதுவும் தரமாட்டியா? ஒரு முறை எல்லாரோட ஃபோட்டோவும் காட்டுடா கையேந்தி. சர்பத் பேங்க்ல அசிஸ்டன்ட் மேனேஜர். சர்பத்தை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருக்கா ரம்ஸ். சர்பத் வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொன்னதால வீட்டில இருந்து பிளாக் நடத்துறா. அம்மா அத்தை ரெண்டு பேரையும் பார்த்துக்கிறா. உன்னை போலவே அருமையான அழகான இல்லத்தரசி.
புகழ் அனைவரின் புகைப்படமும் காட்ட வாட்ஸ்அப் செய்ய சொன்னாள். அவளின் எண்ணை வாங்கி சேமித்து படங்களை அனுப்பி வைத்தான். அப்புறம் ரொம்ப நாளா இந்த கேள்வி மண்டையில இருக்கு, உன் அப்பா யாரோட ஓடி போனார் கையேந்தி? புகழ் வாய்விட்டு சிரித்து, அதுவே தெரியாதா? நம்ம அப்பார்ட்மெண்ட் எதிரில் இருந்தாங்கல்ல கீதா ஆண்டி, அவங்க கூட தான். அட, அந்த ஆண்டியா? அமைதியா இருப்பாங்களே, அவங்களுக்கு புருஷன் இல்லை தானே? ஆமாம், இப்போ சென்னையில் தான் இருக்காங்க. இன்னொரு குழந்தையும் இருக்கு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு. புகழின் குரல் கீழிறங்க அருவி அவன் தோள்களை தட்டி கொடுத்தாள். விடு, அம்மா எப்படி இருக்காங்க? ரேணு ஆண்டி? அவங்க ரெண்டு பேரும் இல்லாம நாங்க மூணு பேரும் இல்லை. எங்க மூணு பேரையும் நல்ல நிலையில நிறுத்தியிருக்காங்க. நிறைய கஷ்டம், இப்போ எல்லாரும் நல்லா இருக்கும். அப்புறம் உனக்கு எப்படா கையேந்தி கல்யாணம்? எதுக்கு கல்யாணம்? நியூயார்க்ல இருக்கேன், பொண்ணுக்கா பஞ்சம்? நானுமே கொஞ்சமே கொஞ்சம் அழகு தானே, இப்படியே சந்தோஷமா இருந்துக்கிறேன். நீ ஒரு அப்பா பையன்னு அப்படியே தெரியுது. அவர் நாற்பதுக்கு அப்புறம் பண்ணதை நீ இருபதுலயே பண்ணிட்டு இருக்கியா? அட தடிமாடு, கங்கா ஒன்றும் தெரியாத பிள்ளை, அதை ஏமாத்திட்டு அலையாத, சரியா? சரிங்க வாயாடி அக்கா, நீங்கள் சொன்னால் எல்லாமே சரிதான். ரெண்டு வருஷம் போகட்டும், முப்பத்தோரு வயசில் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்கேன். எனக்கு இப்போ இருபத்தொம்போது தான். கையேந்தி கல்யாணத்துக்கு கூப்பிடு, உன் அருமை பெருமையெல்லாம் வில்லுப்பாட்டு கச்சேரி வச்சிருவோம். கண்டிப்பா அக்கா. அருவி அவன் சொன்னதை கேட்டு மண்டையில் கொட்டு வைக்க புகழ் தலையை தேய்த்து கொண்டு பிரபாகரனை காப்பாற்ற சொல்லி கேட்டு அவரிடம் செல்ல அருவி நீண்ட நாளுக்கு பின் அவளை மறந்து சிரித்திருந்தாள். பிரபாகரன் அறிவார் அல்லவா அவள் தேடிய அவளின் முன்னாள் காதலன் புகழ்தான் என்று. பெத்த மனம் மகளின் சிரிப்பை பார்த்து புது கணக்கு போட புகழ் நேரமானதை கூறி கிளம்புகிறேன் என விடைபெற வாசல் வரை வந்த அருவி கையில் புகழ் சாக்லேட் பெட்டியை கொடுக்க, எனக்கு ஹேண்ட்மேட் சாக்லேட் இப்பெல்லாம் பிடிக்கிறதில்ல. அப்புறம் இனிமேல் என்னை பார்க்க வராத. நீ டீ கடையில் உட்கார்ந்துருக்கும் போதே உன்னை நான் பார்த்துட்டேன். நீ எல்லாம் தெரிஞ்சுதான் வந்திருக்கேல்ல? உன் அப்பனுக்கு கிடைச்ச வாய்ப்பு என்கிட்ட உனக்கு கிடைக்காது. புகழ் அவன் தலைமுடியை அழுந்த கோதிவிட்டு அவளை பார்த்து சிரித்தவன், நீ மாறவே இல்லை அருவி. கண்ணுல மட்டும்தான் வச்சிருக்கேன்னு பார்த்தா உன் வார்த்தையில தான் எத்தனை கத்தி. வாயாடி, பத்திரமா இரு, வரேன். ஆ சாரி, போறேன்.
புகழின் உருவம் சாலையில் இருந்து மறையும் வரை வாசலில் நின்றிருந்தவள் அவளின் அறை வந்து கட்டிலில் கால் சுருக்கி முட்டியில் முகம் புதைத்து கொண்டாள். நெஞ்செல்லாம் காதலை தந்தவனை தேடிக்கொண்டிருக்கும் வேளையில் அழையா விருந்தாளியாக வந்து நிற்கிறான் காதலை அறிமுகம் செய்தவன். அருவியின் இமை திறக்க கண்ணீர் அருவி என பாய்ந்தது. மாமா மாமா என ஏங்கி அழுது தூங்கியிருந்தாள். புகழ் அறை வந்து உடை கூட மாற்றாது கட்டிலில் விழ அருவியின் வார்த்தைகளை காதில் கேட்டது. அப்படியே உறங்கியும் போயிருந்தான். அடுத்த நாள் காலையில் அவனின் அலைபேசி அடிக்க எழுந்தவன் அழைப்பை எடுக்க, சார், உங்களை பார்க்க பிரபாகரன் ஒருத்தர் வந்திருக்காங்க, உங்க ரூமுக்கு அனுப்பலாமா? அனுப்புங்க. பிரபாகரன் ஏன் இங்கு வருகிறார் என கேள்வியில் எழுந்து அமர்ந்தவன் அழைப்பு மணி கேட்டு கதவை திறக்க பிரபாகரன் நின்றிருந்தார். அவன் வரவேற்று கட்டிலின் எதிரில் இருந்த சோபாவில் அமர வைத்தான். மாமா, கொஞ்ச நேரம் டிவி பாருங்க, நான் ஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன். நேற்று வந்த அசதியில அப்படியே தூங்கிட்டேன். இருபது நிமிடம் கழித்து வந்தவனுக்கு மேஜையில் காபி, இட்லி என உணவு வந்திருக்க அவனை உண்ண சொல்லிவிட்டு அவருக்கு காப்பி எடுத்துக்கொண்டார். புகழ் அவரை இன்னும் கேள்வியாக பார்க்க, சாப்பிடுங்க தம்பி, உங்களோட எனக்கு நிறைய பேசணும். புகழ் சரியென சாப்பிட்டு எழ பிரபாகரன் பேச்சை ஆரம்பித்தார். முதலில் அர்ஜுன் அருவி பற்றியும் அர்ஜுன் காதல் பற்றியும், பிருந்தா கொடுத்த வாக்கு, அதனால் நடந்த திருமணம், அருவியின் திருமண வாழ்க்கை, அர்ஜுன் இறப்பு, அருவியின் கருக்கலைப்பு என ஒவ்வொன்றாக கூற புகழின் அழுகை பெரிதானது. பின் மெல்ல தயங்கி புகழை அருவி காதலித்தது, அவனை அவள் தேடியது, பல நாள் உண்ணாது அழுதது, மனமே இல்லாமல் அர்ஜுனை திருமணம் செய்து கொண்டது என சொல்ல புகழ் வாய்மூடி அழுதிருந்தான். அவன் முதுகு குலுங்கி அழ பிரபாகரன் தோள் வருடி சமாதானம் செய்ய அவன் அழுகை குறையவே ஒரு மணி நேரமானது. அருவிக்கு இப்ப யாரும் இல்லை புகழ். வள்ளி அக்காவும் நானும் கொஞ்ச நாள் தான் அவளோட இருப்போம். அர்ஜுன் வருவான்னு சொல்றா. இந்த ஆறு மாசத்துல வராத ஒருத்தன் இனி வருவானா, இருக்கானா? உடம்பு கிடைக்காம எல்லாமே குழப்பமா இருக்கு. ஆனா அருவி ரொம்ப நாள் கழிச்சு சிரிச்சிருக்கா. அவளுக்கு துணையா இருப்பியா புகழ்? புகழ் அமைதியாக அமர்ந்திருக்க பிரபாகரன் அவன் முகமே பார்த்திருந்தார்.
பாதுகாப்பு கண்டிப்பா கொடுப்பேன் மாமா. துணையா? அருவிக்கு ஒரு துணையா? அது சாத்தியமான்னு எனக்கே தெரியாது. இன்னொருத்தன் பொண்டாட்டின்னு பாக்குறியா புகழ்? இல்லை, இது சரி வரும்னு தோணலை அங்கிள். அருவி இதுக்கு சம்மதம் சொல்ல போகிறதும் இல்லை. நானும் தயாரா இல்லை. என்ன தப்பா நினைக்காதீங்க. அவனின் பதிலில் இருந்த மறுப்பும் சற்று நேரத்திற்கு முன் அவன் சிந்திய கண்ணீரும் அவருக்கு குழப்பத்தை கொடுக்க புகழிடமிருந்து விடைபெற்று கொண்டார் பிரபாகரன். புகழ் அறையை காலி செய்து கொண்டு இல்லம் நோக்கி கிளம்பியிருந்தான். நிறைவென்பது நீ அத்தியாயம் பதினொன்று மற்றும் பன்னிரண்டு நிறைவு பெற்றது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.